ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்டு இருக்கோம். என் பேர் PriyaVengat. Law of Attraction பயன்படுத்தி நம்மளுடைய குறிக்கோளை அடையிறதுக்கு நம்ம Manifestation பண்ணிகிட்ருப்போம் இல்லைங்களா? அந்த நேரத்தில் வந்து ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் மூலமாக நமக்கு வந்து சிக்னல்ஸ் கொடுக்கும். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, எனக்கு ஒரே மாதிரியான நம்பர்ஸ் என் கண்ணுக்கு தென்பட்டுட்டு இருக்குது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய Manifestation ப்ராசஸ் வந்து கரெக்டாக போயிட்டுருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது நம்ம போகிற வழி சரிதான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம எந்த ஒரு சந்தேகமும் படாமல் நமக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கும்போது கடைசியாக நம்மளுடைய குறிக்கோளை அடைய முடியும். இதுதாங்க இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் வந்து நமக்கு அடிக்கடி கண்ணுக்கு காமிக்கிறதுக்கான காரணம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய Manifestation ப்ராசஸ் வந்து கரெக்டாக போயிட்டுருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் மனம் தளராமல் நீங்கள் உங்களுடைய வேலையை செவ்வனே செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதும். உதாரணத்துக்கு நீங்கள் டபுள் டூ டபுள் டூ இல்லை ட்ரிபிள் டூ இந்த மாதிரி வந்து இந்த டூ அப்படிங்கிற சீரீஸில் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் அடிக்கடி கண்ணில் தென்பட்டு இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு பேருக்கான சிம்பலு. அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து கரெக்டாக போயிட்டுருக்குது. அதாவது நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஒரு Manifestation கேட்டிருக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக இருந்திருக்கிறா இருந்திருக்காது. அப்போது அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இதுக்காக Manifestation பண்ணும்போது உங்களுக்கு இது மாதிரியான நம்பர்ஸ் வந்து கண்ணில் காமிக்கலாம். அது வந்து ஃபேமிலிக்குள்ளே இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ளே இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் கூட உங்களுக்கு ஒரு நல்ல சுமூகமான அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் காமிக்கும். ஸோ உங்களுடைய ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்க, இப்போது நீங்கள் உங்கள் குறிக்கோளை அடையிறதுக்கு சில வேலைகளை செஞ்சிட்ருப்பீங்க. அந்த வேலை செய்யும்போது உங்களுக்கு சில சந்தேகம் வரும், முடிவெடுக்க முடியாமல் சில நேரங்களில் தடுமாற்றம் ஏற்படும். அப்போது அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி பிரபஞ்ச திட்டம் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஆழ் மனசுட்ட கேட்டாலும் சரி, உங்கள் ஆழ் மனசுட்ட நீங்கள் கேட்கும்போது அது பிரபஞ்சத்திட்ட போய் அதுக்கான பதில் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போது நீங்கள் இந்த கேள்வியை அடிக்கடி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை உங்களுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்போ இந்த கேள்வியை உங்களுக்குள்ளேயே கேட்கும்போது உங்களுக்கு சரியான பதில் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். அந்த பதிலை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பதில் ரெண்டு பதில் இல்லைங்க, நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கு அது சம்பந்தமான பதில்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் உங்களுடைய ஃபோனில் நோட் பேட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை உட்காந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போது எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ என்ன கேட்க போறீங்க அப்படின்னா, நான் என்னுடைய குறிக்கோளை அடைய நான் என்னுடைய குறிக்கோளை அடைய நேர்மையான மிக மிக எளிய வழி என்ன? மிக மிக எளிய வழி என்ன? அப்படின்னு நீங்க கேட்கணும். இத ஒரு நோட் புக்கில் நீங்க நோட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை இதை ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, இந்த கேள்வியை நீங்க அடிக்கடி உங்களுக்குள்ளேயே கேட்க கேட்க இதுக்கான பதில் உங்களுக்கு திடீர்னு தோன்றும். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதும் சரி, இல்லை நீங்க ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும் போதும் சரி, திடீர்னு இதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பதிலை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி கேட்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற பதில் தான் உங்களுடைய குறிக்கோளை அடையிறதுக்கு எளிமையான, மிக மிக எளிமையான நேர்மையான வழி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்க கொஞ்சம் கூட தயங்காம அதை வந்து நீங்க எக்ஸிக்யூட் பண்ணுனீங்கன்னா நீங்க விரைவில் உங்களுடைய இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மைங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களுடைய குறிக்கோளை அடையிறதுக்கு இப்படி கேள்வி கேட்கும்போது நீங்க அதையே சிந்திச்சிட்டு இருப்பீங்க. உங்க ஆழ் மனசுல அது பதிய ஆரம்பிக்கும். ஆழ் மனசு வந்து அதையே திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். நம்ம இப்படி கேள்வியை கேட்காம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த நினப்புல இருந்து விலகி வேற பக்கம் போயிடுவோம். அப்போ அது வந்து நம்மளுடைய குறிக்கோளை அடையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா இப்படி நீங்க மணிக்கு ஒரு வாட்டி நீங்க இதை ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். நம்ம ஒர்க் லோட்ல வந்து அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்றோமான்னு பார்த்தா கிடையாது. இதுக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்களுடைய இடது கையில இது இந்த கேள்வியை நீங்க எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா அடிக்கடி நீங்க பார்க்க நேரிடும். அப்ப பார்க்கும்போது உங்களே அறியாம அதை நீங்க படிப்பீங்க. அப்போ வந்து உங்க ஆழ் மனசுல வந்து அது பதிய ஆரம்பிச்சிடும். எல்லாமே ஆழ்மன பதிவு தாங்க. ஆழ் மனசுல பதிய பதிய நீங்க ஆழ்மனம் வந்து அதை சிந்திக்க ஆரம்பிக்கும். வெளிமனது வந்து அதை சிந்திக்க சிந்திக்கலனாலும் உங்களுடைய ஆழ்மனம் அதை அடிக்கடி நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய ஆழ்மனம் வந்து அதற்கான பதிலை சீக்கிரமா கொண்டு வந்து சேர்க்கும் நம்மகிட்ட. அப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும், நம்மளுடைய குறிக்கோளை அடைய முடியும். நான் என்னுடைய குறிக்கோளை அடைய நான் இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டேன். நான் பண்ணின இந்த ட்ரிக்கை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது மூலமாக எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிச்சு. எனக்கு ரிசல்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் இதை பதிவு செய்கிறேன். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே விளையாட்டு அல்லங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது சயின்டிஃபிக் படி பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ் மனசை நம்ப வைக்கிறோம். அதனால தான் இந்த கேள்வியை கேட்டு நம்ம எழுதுகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி கிடைச்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயமும் மற்றவங்களும் படிக்க நேரிடும். அப்படி அவங்க படிக்கும்போது அவங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும். அவங்களும் இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அந்த காரணத்துக்காக தான் சொல்கிறேன். ஒரு சின்ன கேள்வியோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, ஏன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறவங்க மட்டும் அவங்களுடைய இலக்கை எளிதில் அடைய முடிகிறது அப்படிங்கிறத காரணத்தை கமெண்ட் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒன்ஸ் அகெயின் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Thank you to all. Thank you to universe.